இன்று 79வது சுதந்திர தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு இயற்கையை நேசிப்போம், தூய காற்றை சுவாசிப்போம் என்ற தலைப்பில் நமது வண்ணம் அறக்கட்டளை தலைமை அலுவலகம் அமைந்துள்ள திருப்பூர் வடக்கு வாவிபாளையம் 5வது வார்டு எரிவாயு தகன மேடை பேத்தனச்சிட்டி சுற்று வட்டார பகுதியில் ஏடிஎம்கே மாமன்ற உறுப்பினர் திருமதி இந்திராணி அவர்கள் கரங்களால் முதல் மரம் கன்று நடப்பட்டார். மரம் வளர்ப்பதனால் பலவித நன்மைகள் கிடைக்கும். அது சுற்றுச்சூழல், ஆரோக்கியம், பொருளாதாரம், சமூக நலன் என அனைத்திலும் பயனுள்ளதாக இருக்கும். சுற்றுச்சூழல் நன்மைகள்: காற்றை சுத்தப்படுத்தி ஆக்சிஜன் உற்பத்தியை செய்கிறது. கார்பன் டை ஆக்சைடை குறைத்து காலநிலை மாற்றத்தை தடுக்கவும் உதவும். மண் அரிப்பை தடுக்கிறது. மழைப்பொழிவு அதிகரிக்க உதவுகிறது. ஆரோக்கிய நன்மைகள்: தூய்மையான காற்று மூலமாக மூச்சு கோளாறுகள் குறையும். மன அழுத்தம் குறைந்து மன அமைதி கிடைக்கும். சூடான காலங்களில் நிழல் தருவதனால் உடல் வெப்பம். இனி வரும் காலங்களில் 5வது வார்டு சுற்று வட்டார பகுதியில் நமது வண்ணம் அறக்கட்டளை மூலமாக இயற்கையை நேசிப்போம், தூய காற்றை சுவாசிப்போம் என்ற தலைப்பில் அனைத்து பகுதிகளிலும் மரம் கன்று நடப்படும் என தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று மரம் கன்று ஸ்பான்சர் வழங்கியவர்கள் திருப்பூர் ராம்நாத் ஏஜென்சி திரு நடராஜன், திருமதி கௌரி குடும்பத்தார், திருப்பூர் ஸ்ரீ சாய் பில்டர்ஸ் கே சரவணன் குடும்பத்தார், பழனி வள்ளலார் பார்த்தசாரதி குடும்பத்தார்.